السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم: ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله ذلك هو الفضل الكبير. آمنا بالله صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் இறக்கிய வேதத்திற்கு முஸ்லிம்களாகிய நம்மை வாரிசுகளாக அதன்படி நடக்கக்கூடிய கடமையும் கடப்பாடும் உள்ளவர்களாக ஆக்கியுள்ளார். அதிலே அந்த குர்ஆனை வாங்கி கொண்ட நாம், குர்ஆனுக்கு வாரிசுகளாக ஆகிய நாம் மூன்று பிரிவுகளாக வாழ்ந்து வருகிறோம் என்பதையும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறார். அந்த மூன்று பிரிவினரும் சொர்க்கம் செல்வார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க. அல்லாஹ் மூன்று பிரிவினர்கள் குர்ஆனின் வாரிசுகள் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லியிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூவருமே சொர்க்கம் நுழைவார்கள், மூன்று கூட்டத்தார்களும். அதில் முதலாம் அவர் தன் மீது அநீதமும் பாவமும் செய்தவர். ஆனாலும் அவர் ஷஃபாஅத்தை கொண்டு அல்லாஹ்விடத்திலே எப்படியாவது ஒரு சொர்க்கம் சென்று விடுகிறார். இரண்டாம் அவர் நடுநிலையான வாழ்க்கை வாழ்பவர், அவரும் அல்லாஹ்வுடைய ஒரு கிருபையை கொண்டு ஈடேற்றம் அடைந்து விடுகிறார். மூன்றாம் அவர் இன்று நாம் பேச இருக்கிறோம், ஒமின்ஹும் சாபிகும் பில் கைராத், அவர்களில் சிலர் நன்மைகளில் முந்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்பவுமே நம்ம பார்த்திருப்போம், இந்த ஒரு விழாக்கள்ல ஒரு நிகழ்ச்சிகள்ல நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, யார் ரொம்ப ஸ்பெஷல் கெஸ்டோ அவர்களை நம்ம கடைசியாகத்தான் போடுவோம். பத்திரிகைகள்லையும் அப்படித்தான் போடுவோம், அவட அங்கே அழைக்கும் போதும் அப்படித்தான் அழைக்குவோம். இப்போ அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, முதலில் இரண்டாவதில் மூன்றாவது இரண்டாவது நபர்களை சொல்லிவிட்டு மூன்றாவதாக அல்லாஹ் முதல் தர மக்களை கூறுகிறான். சாபிகும் பில் கைராத், நன்மைகளில் முந்தக்கூடியவர்கள். மேலான பெரியவர்களே, நன்மைகளில் முந்துதல்னா என்ன?
புரியலையே? அதற்கு இரண்டு விளக்கங்கள். ஒன்று, ஹைரான விஷயங்களில் அவர் எதையும் விட்டு வைக்க மாட்டார். நான் ஃபர்லை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு இருக்க மாட்டார். ஃபர்லுடன் சேர்த்து சுன்னத்துகள், நான் சுன்னத்தோடு நிறுத்தி கொள்ள மாட்டேன், சுன்னத்துடன் சேர்த்து நஃபில்கள் முஸ்தஹப்புகளையும் அவர் மேற்கொள்வார். இவர் வந்து சாபிக்கும் பில் ஹைராத், நன்மைகளிலே முந்தக்கூடியவர். ஏன்னா இந்த உலகத்துல தாங்க நமக்கு வந்து இது ஃபர்லு, இது சுன்னத்து, இது நஃபிலுன்னு பார்க்கப்படுது. மறுமையில் அல்லாஹ்விடத்துல எல்லாமே நன்மைகளாக பார்க்கப்படும். எந்த அளவுக்குன்னா நம்முடைய தராஸ், நம்முடைய அந்த எடை போடும் தராசிலே அமல்கள் எடை போடப்படுகிற போது அப்படியே லேசா குறையும். எது? நம்முடைய அந்த நன்மைகள் பாவத்தை விட கொஞ்சம் அப்படியே பேலன்ஸ் இல்லாம மேல நிற்கும், கனம் இல்லாமல் கீழே இறங்காமல் நிற்கும். அப்ப அல்லாஹ் என்ன செய்கிறான்? நாம செய்த அந்த நஃபிலான அமல்கள் இருக்கு பார்த்தீங்களா, நாம ஓதிய அந்த நஃபிலான திக்கர்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது அப்படியே கொஞ்சம் போடுவாங்க. அப்படி போடும்போது அப்படியே கனத்தினால கீழே வந்து நம்ம நம்ம க கடைகள்ல பார்த்தது இல்லையா, அதிகமான அளவுல முதல்ல சர்க்கரையை போடுவாங்க, சரியான அளவுக்கு வந்திருக்காது, அப்புறம் கொஞ்சம் அள்ளி போடுற மாதிரி அல்லாஹ் வந்து நஃபில்களையும் முஸ்தஹப்புகளையும் சுன்னத்துகளையும் அல்லாஹ் அங்கே நமக்காக வேண்டி போடுகிறான். அது நம்முடைய இடேற்றத்தை முடிவு செய்கிறது. அப்போ நன்மைகளில் விரையக்கூடியவர்கள் என்றால் யார் என்றால், ஃபர்லான அமல்களில் மட்டும் போதுமாக்கி கொள்ளாமல் எல்லாம் எதுவெல்லாம் நன்மைகள் என்று அல்லாஹும் ரசூலும் சொன்னார்களோ எல்லாவற்றையும் செய்வார்கள். அப்படியே நடந்து போயிட்டு இருப்பாங்க. ரோட்டில் ஒரு கல் கிடக்கும், இந்த கல்லை அகற்றி போடுவதில் எல்லாரும் கவனம் செலுத்துறது இல்லை, அப்படியே இப்படி அப்படி ஒதுங்கி போயிடுவாங்க. அல்லது அதுல ஒரு முறை அவங்களுடைய வண்டி ஏறும், ஆனாலும் அப்படியே போயிடுவாங்க. ஆனால் சாபிக்கும் பில் ஹைராத், நன்மைகளில் முந்தக்கூடிய தன்மை கொண்ட மக்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அந்த கல்லை அல்லாஹுக்காக வேண்டி அகற்றி விடுவார்கள். நமக்கு பிரச்சனை இல்லை, வேறு யார வேறு ஏதாவது சிறிய டயர் கொண்ட வண்டி இதிலே ஏறி விட்டால் அது கொஞ்சம் பிறண்டு விடுமே என்பதை யோசித்து, அல்லது ஒன்னை யோசிக்கல, அல்லாஹுக்காக இதை நான் அகற்றி போடுகிறேன் என்று போடுவாரே, இந்த அமலும் அவருக்கு மறுமையில கை கொடுக்கும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லா தஹ்கிரன்ன ஷைஅம் மினல் மஅரூஃப், நன்மைகளில் எதையும் சாதாரணமாக கருதி விடாதீர்கள். பெரிய பெரிய நன்மைகள் தான் மறுமையில நமக்கு பலன் தரும் அப்படின்னு மட்டும் முடிவுக்கு வந்துடக்கூடாது. சின்ன சின்ன நன்மைகளும் நமக்கு அல்லாஹ்விடத்துல கை கொடுக்கும். அப்போ நான் சொல்ல வந்தது, நன்மைகளில் முந்தக்கூடிய ஆட்கள் என்றால் யாருன்னா, அவர்கள் பர்லுகளை மட்டும் போதுமாக்கி கொள்ளாமல் வாஜிபுகள், முஸ்தாப்புகள், நஃபில்கள், சுன்னத்துகள் எல்லாவற்றையும் செய்வார்கள். அதே போல பாவங்களிலிருந்து விலகிற விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா? இதுல ஹராமை விட்டு மட்டும் விலக மாட்டார்கள், ஹராம்களை விட்டு விலகுவார்கள். மக்ரூஹுன்னு சொல்றோம்ல, சில காரியங்கள்லாம் மக்ரூஹுன்னு சொல்லுவாங்க. அப்படியா? மக்ரூஹுனா மக்ரூஹு ரெண்டு வகை இருக்கு. ஒன்று ஹராமுக்கு நெருக்கமான மக்ரூஹு, இன்னொன்னு நோ ப்ராப்ளம் என்கிற மக்ரூஹு. நம்ம ஆட்களை சில பேர் இதெல்லாம் சாதாரண மக்ரூஹு தான் செய்யலாம். ஆனால் சாபிக்கும் பில் கைராத், கயிறுகளிலே முந்தக்கூடிய நபர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா மக்ரூஹுகள் அனைத்தையும் விட்டு விடுவார்கள். எதையெல்லாம் அல்லாஹ் ஹராமாக்கினானோ, எதுவெல்லாம் மக்ரூஹாத்துகளாக இருக்குமோ இரண்டையும் விட்டு விடுவார்கள். சொல்ல போனால் பேணுதலை முன்னிட்டு சில ஆகுமாக்கப்பட்ட வஸ்துக்களை விட்டும் கூட தவிர்த்து இருப்பார்கள். சின்னதாக ஒரு சந்தேகம், அப்ப அந்த சந்தேகத்திற்குரிய வஸ்துக்களை மார்க்கம் வந்து ஆகும் என்று சொல்லுகிறது. சந்தேகம் தானே வந்திருக்குது. அப்ப நமக்கு எப்ப உறுதியாக அது ஹராம் என்று தெரியலையோ அதை உட்கொள்ளலாம் என்பது ஃபத்வா. ஆனாலும் இவருடைய பேணுதல் வேண்டாம், இதுக்கு வம்பு. அப்ப இவர்களுக்கெல்லாம் பேர் வந்து சாபிக்கும் பில் கைராத். பொதுவாகவேங்க இந்த உலகத்துல நன்மைகளில முந்தனும் என்பதற்கு நம்முடைய சஹாபாக்கள் தான் சிறந்த முன்மாதிரி. அவங்க வாழ்ந்த காலகட்டத்துல எதுவெல்லாம் நன்மை என்று தெரிந்தது எல்லாவற்றையும் தேடி தேடி செய்தார்கள். ஒண்ணும் இல்லை. இப்போ இந்த ஜிஹாத் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அறப்போர்கள் நடந்தது. அறப்போர்கள் நடந்தது. அந்த அறப்போர்களுக்கு ஒன்லி ஆண்கள் மட்டும் தேர்வு செய்யப்பட்டு அழைத்து செல்லப்பட்டார்கள். ஏன்னா போர்க்களங்கள்ல பெண்களால எதுவும் செய்ய முடியாது என்கிற அந்த சிந்தனையில். ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, யார சொல்லலாம், நீங்கள் ஆண்கள் மட்டும் ஜிஹாதுக்கு போறீங்களே, அறப்போர்களில் கலக்கிறீர்களே, எங்களுக்கு அதுல கலக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கலையே, இப்ப நாங்க எப்படி அதை பெற்றுக்கொள்வது? யதார்த்தமான கேள்வி. அவர்களுக்கு தெரியும் பெண்களுடைய அந்த உடல் அது பலகீனமானது, அவர்களால் போர்க்களங்களில் வாழ் சுழட்ட கொள்ள சிரமப்படக்கூடியது என்று தெரிந்தாலும் கூட ஏன் அந்த நன்மையை விடுவானே, அதை செய்வதற்கு ஐடியா இருக்குதா என்று பார்ப்போம் என்கிற நோக்கத்தில் தான் பெருமானாரிடத்தில் கேட்கிறார்கள், எங்களுக்கெல்லாம் ஜிஹாது கிடையாதா? இப்ப நபி அவங்க சொன்னாங்க, உங்களுக்கான ஜிஹாத் என்பது நீங்கள் வாழ்நாளில் ஒரு முறை மேற்கொள்கிற ஹஜ்ஜி பயணம் மட்டும்தான் ஜிஹாத். ஏன்னா அதுவே ஒரு பெரிய ரிஸ்கான காரியம். ஹஜ்ஜி பயணம் மேற்கொண்டு ஆணும் பெண்ணும் ஹஜ்ஜிக்கு சென்று விட்டு வருவது என்பது ஒரு பெரிய ஒரு சவாலான காரியம் தான், கஷ்டங்களும் சிரமங்களும் நிறைந்தது. அதை செய்வதுதான் உங்களுக்கான ஜிஹாத் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல சஹாபாக்களுடைய அந்த நன்மைகள் மீதுள்ள ஆர்வத்தையும் ஆசையையும் பாருங்கள். ஏழை சஹாபாக்கள் நாயகத்திடத்தில் வந்து, யார சொல்லலாம், வசதி படைத்தவர்கள் எங்களைப் போல் தொழுகிறார்கள், எங்களைப் போல் திக்ரு செய்கிறார்கள், எங்களைப் போல் நோன்பு வைக்கிறார்கள், ஆனால் எங்களை தாண்டி ஒரு அமல் செய்கிறார்கள், ஜக்காத்து சதக்கா போன்றவைகள் செய்கிறார்கள், எங்களால் அதை செய்ய முடியவில்லை, ஏன்னா எங்கள்கிட்ட வசதி இல்லை. இப்ப நாங்க அவர்களுடைய அந்த நன்மைகளை அடைவதற்கு என்ன செய்வது?
இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்ட சில தஸ்பீகாத்துகள் அந்த ஏழை எளிய மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த தஸ்பீகாத்துகளை நீங்க ஓதுங்க, அவர்களுடைய நன்மையை பிடிச்சிடலாம்னு சொன்னாங்க. அவர்கள் தர்மங்கள் மூலமாக, சக்காத்து சதக்காவின் மூலமாக என்ன நன்மையை அடைகிறார்களோ அதை நீங்களும் பிடிச்சிடலாம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஏழை எளிய சஹாபாக்களுக்கு சில தஸ்பீகாத்துகளை கற்றுக் கொடுத்தாங்க. ஒண்ணும் இல்லை, சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூணு தடவை. இதை ஓதி வருவது அவர்களுடைய நன்மைகளை அடைவதற்கு உங்களுக்கு வழிவகுக்கும்னு சொன்னாங்க. இதை கேள்விப்பட்ட அந்த சஹாபாக்கள் வசதி படைத்தவர்கள் அவர்களும் ஓத தொடங்கிட்டாங்க. திரும்பி வந்தாங்க, யார சொல்லலாம், நாங்க அவர்களுக்கு நிகராக நன்மை செய்யலாம்னு பார்த்தா இப்போ அவங்க அந்த தஸ்பீகாத்துகளையும் ஓதுகிறார்களே. இப்ப நபி அதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அதாவது சஹாபாக்களுடைய நன்மைகள் மீதுள்ள ஆர்வத்தை நபியவர்கள் அப்படியே உள்வாங்கினார்கள். காரணம், உலகம் உள்ள வரை முஃமின்கள் நன்மைகளிலே போட்டி போடக்கூடிய நபர்களாக இருக்கணும் என்பதற்காக வேண்டும். குர்ஆன் ஷரீஃப்ல ஒரு ஆயத்து இரண்டு ஆயத்து இல்லை, பல ஆயத்துகள் அல்லாஹ் சொல்வான், நீங்கள் நன்மைகளிலே போட்டி போடுங்கள், வேற எதுலையும் போட்டி அனுமதிக்கப்படலை. உலக ரீதியான எந்த விஷயத்திலையும் காசு பணங்களை சம்பாதிப்பதிலே போட்டி பொறாமை கூடாது, அது நம்மளை கொண்டு போய் பாதாளத்தில் தள்ளி விட்டுரும். ஆனால் நன்மைகளிலே போட்டிகளும் பொறாமைகளும் அனுமதிக்கப்பட்டிருக்கு. ஒருத்தர் நிறைய நன்மைகள் செய்கிறாரா, அவரை மாதிரி நான் செய்யணும் அப்படின்னு ஒரு ஒரு போட்டி மனப்பான்மை வேண்டும். அல்லாஹ் சொல்லும் போது நன்மைகளை செய்யுங்கள் என்று சொல்லல, ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மைகளில் நீங்கள் ஒருவருக்கொருவர் முந்துங்கள் என்கிறார். சாபிகு இலா மக்ஃபிரத்தி மிர் ரப்பிக்கும், ரப்புடைய மன்னிப்பின்பால் நீங்கள் முந்திக் கொண்டு வாருங்கள் என்கிறார். சஹாபாக்கள் முந்திக் கொண்டு வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் சஃபிலே நிற்பதனுடைய அந்த நன்மைகளை எடுத்து சொன்ன போது முன் சஃபிலே நிற்பதற்கு சஹாபாக்களிலே போட்டி இருந்தது. ஜும்ஆவுடைய தொழுகையில பாங்குக்கு முன்பு வரக்கூடிய நபருக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த சவாபு கிடைக்கும் என்கிற அந்த விஷயத்தை நபியவர்கள் சொன்னபோது ஜும்ஆவுக்கு கூட்டம் முண்டிக் கொண்டு வந்தது. அப்ப இதெல்லாம் சஹாபாக்களுடைய அந்த எதை காட்டுகிறார், கயிறுகளில் அவர்கள் முந்திக் கொண்டிருப்பதை காட்டுகிறது. இன்னைக்கு சமுதாயத்தில் அது வேண்டும். நாம ஃபர்லுகளெல்லாம் செய்கிறோம், ஆனாலும் இந்த நன்மைகளிலே முந்தணுங்கிற அந்த மனப்பான்மை, நன்மைகளில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முதல் ஆளாக வரணுங்கிற அந்த மனப்பான்மை நமக்கு வேண்டும். ஏன்னா துன்யா என்பது நமக்கு முடிவு செய்யப்பட்ட ஒன்று, அது நமக்கு கிடைச்சிடும். நம்முடைய முயற்சிகளை மட்டும்தான் அல்லாஹ் பார்க்கிறான். ஆனா மறுமை என்பது அது நம்முடைய ஈமானையும் அமல சாலிகையும் அடிப்படையாக கொண்டது. அமல சாலிகளை ஏனோ தானோ என்று செய்யக்கூடிய அந்த நிலையை மாற்றி முதன்மையான மக்களாக ஆக வேண்டும் என்று சொன்னார். எப்படி அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல வஸ்ஸாபிகூன ஸாபிகூன, முந்தியவர்கள் முந்தியவர்கள் உலாய்க்கல் முக்கர்ரபூன் அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெற்றவர்கள் என்று சொல்கிறானோ அந்த தன்மைக்கு நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். வல்ல நாயன் குர்ஆனை சுமக்கக்கூடிய, குர்ஆனின்படி வாழக்கூடிய நாம் முதன்மை பெற்ற மக்களாக வாழ்ந்து மறுமையிலே முதன்மையாளர்களோடு சொர்க்கத்தில் நுழையக்கூடிய நற்பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.